வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க ஜெயா ஜெயாஸ் கிச்சனில் கிராமத்து முறையில் நாட்டுக்கோழி வறுவல் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான மசாலா பாருங்கள். ஒரு அன்னாசி பூவு, சோம்பு, சீரகம், மிளகு எல்லாமே வந்துட்டு அரை அரை டீஸ்பூன் எடுத்துக்குங்க கரெக்டாக. ஒரு ஒன்றே ஒன்று மராட்டி மொக்குங்க, ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை எடுத்து நான் பாதியாக வந்து பிச்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லிங்க, ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம நல்லா பொன்னிறமாக வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஹையில் வச்சா தீஞ்சு போயிடும். அதனால் சிம்மிலேயே வச்சுட்டு நம்ம அதே கடாயில் இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிங்க. சரி, ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நான் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதோடையே வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்திக்கிங்க. சேர்த்தி நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வதங்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுட்ரோட தேங்காய் சேர்த்திக்கிங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு கா மூடி தேங்காய். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வதக்கி வச்சுருந்த மசாலாங்க. இந்த மசாலாவெல்லாம் வந்து சேர்த்தி நல்லா வந்து எல்லாம் ஒன்று கூடி வர நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுக்கப்புறம் இன்றைக்கி நான் மண் சட்டியில் தாங்க இன்றைக்கி சிக்கன் தாளிக்க போகிறேன். மண் சட்டி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கிங்க. அதோடையே வந்துட்டு ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா சேர்த்திக்கிங்க. இது வந்து நாட்டுக்கோழி பச்சை மிளகாய் வறுவலுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம இந்த பச்சை மிளகா வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்துட்டு இந்த மாதிரி வதங்கி வரணுங்க. கொஞ்சம் எண்ணெயில் வதங்கும் போது கொஞ்சம் வெடிக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து சிம்மிலேயே வச்சு பண்ணிக்கிங்க. அதோட ஒரு ரெண்டு கையளவுக்கு நல்லா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை எடுத்து நீள வாக்கில் வெட்டி சேர்த்திக்கிங்க. இதுக்கு டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவும் அந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வரணுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்தும் போது தான் நமக்கு வந்து அந்த நாட்டுக்கோழியில் இருக்கிற அந்த ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்குது. அதோட நம்ம வதக்கி எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டும் வந்து சேர்த்திட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்துங்க. சேர்த்தி எல்லாம் ஒன்றா வந்து கலந்து வரட்டும். இந்த அளவுக்கு கலந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதில் ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க.
தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கல் உப்பு வந்து சேர்த்திக்கிங்க. கல் உப்பு முக்கால் கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக கல் உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருந்துச்சுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கிட்டு நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு வர மட்டும் இன்னொரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து விட்டு வந்துருச்சு அந்த சிக்கனில் இருக்கிறது. இப்போ தண்ணி வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதிகமாக சேர்த்துங்க. ஏன் அப்படின்னாக்கா இது ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. நம்ம வந்துட்டு நார்மலான சிக்கன் எடுக்கும்போது நம்ம வந்து அப்படியே கம்மியாக கூட தண்ணி வச்சு செஞ்சுக்கலாம். இதுக்கு இந்த தண்ணி இதுக்கு அதிகமாக சேர்த்திட்டு இந்த தேங்காய் ஓடு வந்து கொஞ்சம் சேர்த்துங்க. ஏன் அப்படின்னா இந்த தேங்காய் ஓடு வந்து நீங்கள் சேர்த்தும் போது நல்லா பூ மாதிரி வெந்து வருங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து வளர்க்குறாங்க, கிராமத்துல எல்லாம் நீங்கள் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் மூடி சேர்த்தி தாங்க நம்ம வேக வைக்கணும். இல்லை அப்படின்னாக்கா அது நல்லா வெந்து வராது. ஏன்னா இந்த சிக்கன் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஸ்மெல்
கொஞ்சம் வந்து ஸ்மெல்லும் இருக்குங்க. அதனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மசாலாலாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தி இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.